உடம்புக்கு நல்லா ஹெல்த்தை தரக்கூடிய ஒரு உளுந்தம் பால் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு சின்ன டம்ளரில் உளுந்து எடுத்துக்கோங்க. உளுந்தை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு மூணு மணி நேரம் அதை ஊற வச்சுருங்க. ஊறினதுக்கப்புறமா குக்கரில் ஒரு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு மூணு விசில் விட்டு நம்ம இறக்கிடலாம். பாருங்கள், நமக்கு நல்லா வெந்துருச்சு. இதை நம்ம ஆற வச்சிடலாம். அடுத்தது இதுக்கு இனிப்பு நம்ம ரெடி பண்ணலாம். நான் இன்றைக்கி கருப்பட்டி சேர்க்குறேன். நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம், இல்லை நாட்டு சக்கரை கூட சேர்க்கலாம். கருப்பட்டியை சின்ன சின்னதாக நீங்கள் தூள் பண்ணிவிட்டு ஒரு டம்ளர் தண்ணியில் கொதிக்க வச்சு இறக்கிக்கோங்க. அடுத்தது மிக்சி ஜாரில் ஒரு ரெண்டு ஏலக்காய், ஒரு சின்ன சுக்கு போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது ஆறுனதுக்கப்புறமா அந்த உளுந்தை தண்ணி ஊற்றாமல் நம்ம நல்லா மெய்யாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்தது அந்த உளுந்து வேக வச்சு வந்தப்போ தண்ணி, அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா ஒரு மூணு டம்ளர் தண்ணி மட்டும் நம்ம ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பில் நம்ம வச்சு கொதிக்க வைக்க போகிறோம். நம்ம கிளறிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நல்லா பொங்கி வரப்போ நம்ம காய்ச்சி வச்சுருக்க அந்த கருப்பட்டி தண்ணியை அதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ள நமக்கு ரெடி ஆயிரும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதுக்கு அடுத்தது நம்ம சுக்கு பவுடர் சேர்த்துக்கலாம். சுக்கு ஏலக்காய் பவுடர் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா நான் ஒரு டம்ளர் தேங்காய் பால் ஊற்றுறேன். தேங்காய் பால் ஊற்றிக்கோங்க. அடுத்தது கொஞ்சமாக தேங்காய் துருவல். அவ்வளோதாங்க, நமக்கு டேஸ்டியான உளுந்தம்பால் ரெடி. உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.